ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
ஹாய், இப்பதான் சமையல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அவன் நம்மளே இருக்கு, அவங்களே இருக்கு.
எப்படி வந்திருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எல்லாமே இயற்கையான முறையில தான் செஞ்சுட்டு இருக்கோம். இருக்கிற பிளேஸும் அந்த மாதிரி தான்.
நிறை குறை எதுவாக இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க.
ஏதாவது நிறைய குறை இருந்தால் பாருங்க.
வீடியோ வந்து
எங்கள் வீட்டில் வந்து குட்டிங்கெல்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அதனால நிறைய டிஸ்டர்பன்ஸ் இருக்கு.
வீடு
ஆமாங்க, மற்ற சேனல்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க, அவங்க மட்டும் செய்கிற மாதிரி.
ஆமாம் ஆமாம் ம்
இங்கே எதுவும் வாய்ப்பு இல்லை. நாங்கள் முடிஞ்சளவு வந்து குறைச்சிக்கிறோம். நிறைய வந்து அந்த சில்லு வண்டுங்க சவுண்டெல்லாம் நிறையா இருக்கும்.
ஆமாம். ஏன்னா ஒரு 4-5 டிக்கெட் இருக்குங்க, அது குட்டி குட்டியாவே இருக்கா, அதனால ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் தான்.
குருவிக்கார கூடாரத்தில் இருக்க மாதிரி இருக்கும்.
வேணா அந்த குட்டியெல்லாம் இப்போ கூட பக்கத்துல தான் பிடிச்சி இருக்கு பாருங்க.
அதனால நாய்ஸ், எக்ஸ்ட்ரா நாய்ஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
டென்ட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி
முடிஞ்ச அளவு பாருங்க. ஏதாவது கரெக்ஷன்னா கமெண்ட்ல வந்து சொல்லுங்க.
மாத்தி போடு.
சொல்லுங்க பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் நம்ம குக்கிங்.
நல்லாவே தெரியல.
இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இது.
ரொம்ப ஓவர்.
வேணாம்பா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் செம்மையா இருக்குல்ல? அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்திரிக்காய் தான்.
எவ்வளோ இலசா இருக்கு பார்த்தீங்களா? இந்த மாதிரி கத்திரிக்காயில நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் செய்யும் போது அப்படியே நெய்
சூப்பரா இருக்கு.
அப்படியே ஆ.
மணக்கும், அந்த அளவுக்கு டேஸ்ட் செம்ம சூப்பரா.
இதுல மட்டும் செஞ்சு சாப்பிட்டுட்டு அப்படியே முழுசா ஒண்ணு வாயில் போட்டுக்கலாம்.
பார்த்து பச்சை கத்திரிக்காய் பல்லு படாம புளிக்கிருப்பாரு.
இதுக்கு சாப்பாடு கூட வேணாம், வெறும் கத்திரிக்காவே சாப்பிட்டு வயிறு ஃபில் பண்ணிக்கலாம்.
இல்ல முட்டையே போச்சு, கத்திரிக்காய் போறதானே உனக்கு இது.
ஒரு விஷயம். ஆனா இதுல பாத்து இதுக்கு நம்ம வந்து களி செய்ய போறோம் நல்லா அழகா.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாருங்க, கத்திரிக்காய் உள்ள வைக்கிறதுக்கு தேவையான மசால். இது வந்து பாத்தீங்கன்னா வெறும் மிளகாத்தூள்.
இது போடுக்கா.
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள்.
நம்ம வீட்ல எல்லாம் எல்லாம் வாங்கி அரைசுவோம்ல, அந்த மிளகாத்தூள், மிக்சிங் மிளகாத்தூள்.
ஆ, குழம்பு மிளகாத்தூள். ஆ ஆ, ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு.
இன்னும் கொஞ்சம் போடுக்கா. போட்டு. நீ எண்ணெய் போடு. உப்பு போடு,
அடுத்தது வந்து உப்பு.
உப்புத்தூள். இப்போ போடு சாமி. எண்ணெய் தேவைக்கு அளவுக்கு
ஆ, எண்ணெய்.
என்ன
எண்ணெய்.
எண்ணெய் ஊற்று தானே. இன்னும் ஊற்று ஊற்று ஊற்று. அக்கா நீ பிசைஞ்சிக்கோ. போதேம்மா. ரம்யா, இது அர்ச்சனா கட்டைங்க. நான் வச்சிருந்த கட்டை
அதாவது 2 ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் வந்து
இங்கே தான் வச்சிருந்தேன், அங்கேயும் தானே.
குழம்பு மிளகாத்தூள், அப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய்.
இரு அம்மனே, அம்மனே, அது கட்டை எத்தனை மாடி இந்த அக்கா இதை வைக்க முடியுமா உன்னால? முடியாது, விரிச்சு தான் வைக்கணும்.
எப்படி?
கத்தி சூரி கத்தி வச்சுக்கோ அக்கா. இது மாதிரி சூரியில் வச்சு எப்படி இருக்கு இரு.
அதுக்குதான்
அப்படி அப்படி காமிச்சு விட்டுரு.
நீ பண்ண முடியாது தங்கம்.
என்னடே?
இது நேரம் போலமா
ம் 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 நீயுமா?
அச்சனா நாய்க்கு வயசு ஆயிடுச்சு. போய் போய் கோழி திருடி சாப்பிடுறேன்.
பொதுவாக கத்திரிக்காய் அறுத்து தண்ணியில தான் போடுவோம், அப்பதான் கருப்பாகாது. ஆனால் நம்ம இப்போ இப்படியே வைக்கிறது வந்து எதுக்காகனா, இப்போ இந்த மசாலா எல்லாம் வந்து நம்ம கத்திரிக்காயில் தடவி வச்சோம்னா கத்திரிக்காய் வந்து கருப்பாகாம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி வைக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து நம்ம குழம்பு செய்யற வரைக்கும் அது நல்லா இருக்கும். அதுக்காக தான் அந்த மாதிரி மசாலா தடவி வைக்கிறது.
கருப்பும் இல்லாது காரல் அடிக்காது.
காரெல்லாம் அடிக்காது. மசாலா நல்லா ஊறினா டேஸ்டாகவும் இருக்கும். நம்ம வெறும் கத்திரிக்காயை கூட நல்லா சாப்பிடலாம்.
அதனால அவங்ககிட்ட கொண்டு போய் கொடுக்குறேன்.
மணி 4 ஆச்சானா
கொடுத்துட்டு சரி பண்ணா பண்றேன், இல்லைன்னா வேற செல்லு குடுறான்னு வாங்கினாங்க.
அப்பா கூட இது புத்துக்கரண் எடுத்து போய் 2 நாள் கொடுத்து அது எது இந்த ஆதார நம்பர் கூட கேட்டாங்களாம்.
ஆ
அதுவும் போய் கொடுத்தாங்க.
அச்சனா
இல்ல அது சரியா இருக்கு பாருங்க. அதான் சரியா அறுத்துக்கிற என்ன நம்ம சேட்டே சேட்டே
பண்ணி பொருளெல்லாம் சேர்த்து பண்றதுக்கு டப்பா ரெடி பண்ணுங்க.
அது அவனுக்கு போட்டது, அதுக்குள்ள கை
அதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் ரெடியா இருக்கு.
இரு அம்மா
ஆ, தேவையான அளவு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
மருந்து
சாமி இது எட்டுன்னு வந்து போட்டு
எண்ணெய் காஞ்சிடுச்சு.
நீ அப்படியே
ஏ
ஆ,
சாய்ச்சிரு, நான் தெளிக்கிறேன்.
அக்கா
இப்போ வந்து மசால் வச்ச கத்திரிக்காய் வந்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம்.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? அர்ச்சனா. ஆயா அர்ச்சனா, ஒன்லி அர்ச்சனா. அர்ச்சனா நீ மட்டும் ஆயா தான் சொல்றான்.
திறக்கவே இல்லை.
நான் சொல்றதுக்கு என்ன பாக்குறேன்?
அம்மா அந்த கரண்டியை குடி போக முடியல. என்ன 4 பேர் தான்.
சாப்பிடும் போது வேணா குட்டி கொடாசெல்லாம் காமிச்சு.
இல்லை முதல்ல வந்து நறுக்கின பூண்டு,
அதே எண்ணெயில். ஆ சரி.
நறுக்கின பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வணக்கிடலாம்.
பூண்டு. ஓகே.
ஓரளவுக்கு நம்ம அடுப்பில் வேக வைக்கிறதுனால உடனே வந்துருச்சு.
ஆ,
நறுக்கின வெங்காயம்,
வெங்காயம்.
வெங்காயம் நல்லா வதங்கட்டும் எண்ணெயிலேயே.
ஆ
நல்லா வணக்கம்மா, கழிக்க நல்லா நல்லா
தட்டு எடு, தட்டு எடு, அர்ச்சனா நீ எடு.
ஆ சரி. ஆ
எப்பவுமே வந்து புளி குழம்புக்கு வந்து வெந்தயம் வந்து எடுத்துக்கை, அதனால அப்படி டேஸ்ட்டு கொடுக்கும் வெந்தயம்.
ஆ ஆ சரி.
சரியா? மனமே வேற மாதிரி வரும் பாரு. இப்போ
ஆ வெந்தயம் போட்டதுக்கு அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் தக்காளி.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ஆ தக்காளி.
இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் தக்காளி.
ஆ
பாருங்க, எவ்வளோ பெரிய கரண்டி என்கிட்ட கொடுத்துட்டு அவங்களாம் சின்ன கரண்டி வச்சுன்னு இருக்கிறாங்க. என்னை எவ்வளோ வேலை வாங்குறாங்க.
ஆழ மில்லில் வேலை செஞ்சவங்களுக்கு அந்த கரண்டி தான் கொடுக்க முடியும்.
சாரி அப்படின்னா எங்களுக்கு என்னன்னு தெரியாது.
எடுக்க எடு. தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு.
ஆ
இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்ன்றது வந்து ஒரு ஃப்ளேவருக்காக தான், மற்றபடி அதிகமாக பயன்படுத்த வேண்டாம்.
ஆ ஆ
மசாலா பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இஞ்சி பூண்டு பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா அக்கா குழம்பு மிளகாத்தூள் கொடுக்க மிளகாத்தூள்
ம் குழம்பு மிளகாய் தூள். ஆ ஆ ஆ
ஏற்கனவே மசாலா பயன்படுத்தியிருக்கிறோம். அதே போல் மிக்சிங் மிளகாத்தூள் வந்து உரப்பு கம்மி தான்.
ம்
உரப்பு வேணும்னா தனி மிளகாத்தூள் தான் பயன்படுத்தணும்.
ம்
நம்ம இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் மட்டும் பயன்படுத்திக்கிறேன்.
இடம் பின்னாடி போகணும்.
இப்போ வேண்டாம்மா, எழுந்து
உனக்கு களி வச்சு காரம் காரம்.
ஒரு கிண்ணத்துல
இந்த குழம்பு மிளகாத்தூளோட பச்சை வாசமெல்லாம் போயிடுச்சு.
ஆ
அதே எடுத்துடும்
அங்க போய் அம்மா கிட்ட விடுன்றான். கொஞ்சம் உக்கார.
போதும் எடுத்துரும்.
ஆ
நல்லா புளி கரைசல் ஊற்றியாச்சு. இந்த புளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும்.
ம் ம்
அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த புளியில இப்போ நம்ம கரைச்சி ஊற்றின தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி நமக்கு கொஞ்சம் அந்த கிரேவி இறுகி கிடைக்கணும்.
ம்
அப்படி இறுகி கிடைச்சாதான் இந்த கத்திரிக்காய் புளி குழம்புக்கு சூப்பராக இருக்கும். பார்த்துக்கலாம்.
ஏன் சொல்றாங்களா அப்படி கூட?
கல்லுப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம்.
அது முதல்ல அந்த இதுகளெல்லாம்
எண்ணெய் பிரிஞ்சு இருக்கிறது அப்படியே காமி
வெங்காயத்துக்கு என்ன என்ன வேலை? வெங்காயத்துக்கு
வெங்காயம் தக்காளிக்கு வேலை இல்லை. இதுக்கு நாளைக்கு கறியா மீனான்றது தான் தெரியல.
அது அப்புறம் யோசனை.
இப்போ வந்து எண்ணெயில் வதக்கின கத்திரிக்காவை இந்த மசாலில் வந்து நம்ம போட்டுக்கலாம்.
சொல்லு.
மசால் வந்து தரமாக ரெடி ஆயிடுச்சு.
சும்மா அப்படியே வெறும் கத்திரிக்காவே எடுத்து சாப்பிட்டு வயிறு ஃபுல் பண்ணிக்கலாம் போல இருக்குது.
இருக்கும் இருக்கும்.
ஆனா இது கூட நாம சாப்பிட போறது என்னன்னா கோதுமை மாவு களி.
கோதுமை களி.
கோதுமை களி. ஆமா,
தண்ணி கொஞ்சம் ஊற்று. தலை தலை தலைன்னுக்குதா தண்ணி ஊற்று.
கத்திரிக்காய் நல்லா வேகணும் இல்லைங்களா, அதுக்கு வந்து தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம்.
அப்போ அந்த மசாலா கத்திரிக்காய்
தண்ணின்னா அந்த மசாலா தண்ணி இல்லை,
மசாலா தண்ணி.
மசாலா தண்ணி
ஆ
வெறும் தண்ணி ஊற்றினா காய் மறுத்துக்கும். மசாலா தண்ணி ஊற்றினா சரியா போயிடும்.
அவ்வளோதான். இப்போ நமக்கு நீ சொல்லு,
சூடா இருக்குது தண்ணி.
ஆ ம்
தண்ணி வந்து என்ன சொல்கிறேன்? கை சுத்தம்
அவனு கூட காது கேட்கறத கடமை.
சாப்பிட்றது பெருக்கி
தள்ளிட்டேம்மா.
சின்ன பிள்ளைக்கெல்லாம் போட்டதில்ல.
வா வா இங்கே வா.
ஒண்ணா எடுத்து போடாங்க. பெருக்கணும். இப்ப படிக்கட்டுல இருந்து பெருக்கணும். நல்லா எடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் கத்திரிக்காய் ரெடி ஆயிடுச்சு.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து கம்ப்ளீட்டா முடிஞ்சிருது. பாருங்க, எண்ணெயில கத்திரிக்காய் மிதக்குதா இல்ல கத்திரிக்காயில எண்ணெய் மிதக்குதானே தெரியல. சும்மா அப்படியே தலை தலை தலைன்னு அப்படி இருக்கு. இது எப்போ சாப்பிடுவோன்னு இருக்கு.
ம்.
நான் சாம்பிள் பாருங்க ஒண்ணு எடுத்துட்டேன். ஆனா சூடா இருக்குது, ஆறுனா தான் சாப்பிடணும்.
வந்து பாத்தீங்கன்னா கொத்தமல்லி போட்டு நம்ம டச் அப் பண்ணிக்கலாம். ம், ஓகே. ம்.
அவங்க வச்சுட்டேன் வச்சுட்டேன்.
ம்.
மேல கதவு தள்ளிட்டு போறீங்க.